Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக அதே போல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் செய்யக்கூடிய சட்னிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ரைஸ், சப்பாத்தி நாலுக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த சட்னி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க நிச்சயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் தோசைக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ், நிறைய பொரியல் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையை ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதோட காஞ்ச மிளகாய் 10 சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாதுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது வறுபட்டுருக்கணுங்க. இப்போ இதில் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட 4 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி, சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி கருவேப்பிலையோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதை வதக்கியாச்சுங்க. இப்போ பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதை இப்போ நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்றைக்குமே சட்னி அரைங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் இதில் வந்து தாளிக்கிறது வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலைங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய டேஸ்டி ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.